ஹாய் கவி, என்ன பண்ணுற? பழமொழி கேட்டிருந்த இல்லையா, நான் சொல்லட்டுமா? மருத்துவ பழமொழி சொல்கிறேன், கேட்குறியா? அசைவம் சைவம். கோழைக்கு எதிர் தூதுவளை, நம் குடும்பத்தின் நன்மைக்கு துளசி இலை. வாதத்தை அடக்கும் முடக்கத்தான், நல்வாழ்வுக்கு வேண்டுமே முருங்கைத்தான். கண்ணுக்கு நன்மை செய்யும் பொன்னாங்கண்ணி, மஞ்சள் காமாலைக்கு மருந்தாகும் கரிசலாங்கண்ணி. குடல் புண்ணை ஆற்றிடும் மணத்தக்காளி, சிறுநீரை பெருக்கிடும் சிறுகீரை. கோழையை இழக்கும் குப்பை மேனிச்சோறு, அரணைக்கடியை ஆற்றும் சிறு குறிஞ்சான். காச நோய்க்கு கண்கண்ட வெந்தயக்கீரை, ஆசன வெடிப்புக்கு துத்திக்கீரை. தொண்டை காது சுவாச நோய்களுக்கு தூதுவளைக்கீரை. வெங்காயம் உண்போருக்கு தங்காயம் பழுதில்லை. கிழங்குகளில் கருணையின்றி வேறொன்றும் புசியாதே. நெஞ்சில் கபம் நிறைய இருமி நோயும் போம், விஞ்சுவாதத்தின் விளைவு போம். நன்னாரி மேனியை பொன்னாக்கும். விடாசுரத்திற்கு விஷ்ணு கரந்தை. விஷத்தை குடித்தவன் மிளகு நீர் குடிக்க வேண்டும். ஆலம்பட்டை மேகத்தை போக்கும். வில்வம் பித்தம் தீர்க்கும். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் வாழ்வை வளமாக்கும். அனைத்து வியாதிக்கும் அருகம்புல் சாறு. மனித உடம்பை நோய்களிலிருந்தும் மருத்துவமனைக்கு செல்லாமல் பாதுகாக்க இந்த பழமொழிகள் போதும்னு நினைக்கிறேன். பழமொழி மட்டும் இல்லை, இறைவன் கொடுத்த இந்த சைவ உணவுகளை நாம் எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்வு இன்னும் சூப்பராக இருக்கும். எப்படி கவி, புரிஞ்சுதா உனக்கு?